Welcome back to Old is Sweet channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ரொம்ப பழமையான ஒரு பொருள், அதாவது இந்திய கலாச்சாரத்துக்கு ஒரு அடையாளமான ஒரு பொருள் வந்து ராட்டைன்னு சொல்லுவோம். அதாவது காந்தி ராட்டை. மகாத்மா காந்தியோட ஃபோட்டோ எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த ராட்டை இருக்கும். இது ஏன் இவ்வளோ ஃபேமஸான ஒரு ஒன்றுனா, நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு இது ஒரு ஆயுதமாக இருந்திருக்கு. அதாவது அஹிம்சை, நம்ம போராட்டமே வந்து அஹிம்சை தான். அஹிம்சைக்கு ஒரு ஆயுதம் வந்து இந்த காந்தி ராட்டை. அது எப்படின்னா, இந்தியாவில் இந்த காட்டன் வந்து இந்த பஞ்சு இது வந்து நிறைய விளைஞ்சிருக்கு. இதை வந்து ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப சீப் ரேட்டுக்கு வாங்கி அவங்க நாட்டுக்கு கொண்டு போய் அங்கே வந்து துணிகளாக தயாரிச்சிருக்காங்க. அவங்க வந்து அதிக லாபம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து மக்களை வந்து தடுக்க முடியலை. இதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, காந்தி வந்து இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, இனி வந்து நம்ம பஞ்சை வந்து அவங்களுக்கு விலைக்கு கொடுக்கக்கூடாது, நாமளே நாம நமக்கு தேவையான நூலை தயார் பண்ணி நமக்கு துணிகளை வந்து தயார் பண்ணலாம்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஒரு ராட்டையை பயன்படுத்த ஆரம்பிச்சார். அவருக்கு துணிகளை வந்து அவரே நூல் எடுத்து அவங்க வந்து அவங்களே அதை நெய்து அவங்க பயன்படுத்துறாங்க. ஸோ அதே மாதிரி மக்களும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நூல் இங்கே வந்து இங்கே உள்ள பொருள்கள் வந்து ஆங்கிலேயர்களுக்கு போகலை. அதனால வந்து ஒரு பெரிய போராட்டம் வெடிச்சது. சுதேச இயக்கம்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சாங்க இந்த போராட்டத்துக்கு. அதில் அதுக்கு அடையாள சின்னமே வந்து இந்த ராட்டை தான். அதனால இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு அகிம்சைக்கு வந்து ஒரு ஆயுதமாட்டு இந்த ராட்டை வந்து இருந்திருக்கு. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஒரு கைப்பிடி இருக்குது, ஒரு சக்கரம் இருக்குது. இந்த சக்கரத்தோட ஒரு ரோப் வந்து இந்த கதிர், இதுக்கு பேர் வந்து கதிர்னு சொல்கிறோம். இந்த கதிர் கூட இணைஞ்சிருக்கு. நம்ம இந்த சக்கரத்தை சுற்றும் போது இந்த கதிர் வந்து சுத்துது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சை வந்து இந்த கதிரில் இணைக்கிறாங்க. இந்த பஞ்சை வந்து இந்த கதிரில் இந்த மாதிரி இணைச்சி இப்படி சுற்றும் போது அது வந்து இந்த மாதிரி என்னன்னா நூலாட்டு. இது வந்து சரியா வரல, பட் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் எடுத்தோம்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி நூல், இந்த மாதிரி நூல் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த பஞ்சு வந்து அப்படி இப்போ நூலாகி வந்துட்டே இருக்கும். இதை வந்து என்ன பண்றாங்கன்னா நூல் கண்டில் சுற்றி இதை வந்து அதை நெய்து இதை வந்து ஆடைகளாக பயன்படுத்துறாங்க. அதாவது கதர் கதர் வேட்டி, கதர் சட்டை, ஸோ இந்த மாதிரிப்பட்டதுக்கு அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க.
நாம வந்து இதை ஒரு ராட்டையாக தான் பார்த்துருப்போம். ஆனால் அந்த ராட்டை வந்து நம்ம சுதந்திர போராட்டத்தில் எவ்வளோ பங்கு வகிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்தோம். நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது வந்து இந்த ராட்டை தான் வந்து நாம் இப்போ இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட துணிகளை வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த ராட்டை தான். இதில் வந்து இன்னும் ரெண்டு மூணு டைப் இருக்குது. பெட் டைப் ராட்டை இருக்குது. வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ராட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இதில் இப்போ டெக்னாலஜிஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பூரில் வந்து ஸ்பின்னிங் மில்ஸ் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை டெக்னாலஜி மிஷின்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பேசிக் வந்து இந்த காந்தி ராட்டை தான் வந்து ரொம்ப பேசிக்காக இருந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். எல்லா வீடியோஸும் பாருங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் பை.